ஹாய் நண்பா நண்பீஸ், ஏடிஎம்மில் பணம் எடுக்க போகிறீங்களா, இல்லை பேலன்ஸ் செக் பண்ண போகிறீங்களா, இல்லை டிரான்சாக்ஷன் செக் பண்ண போகிறீங்களா? இனிமேல் பார்த்தீங்கன்னா அதுக்கான சார்ஜஸ் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆக போகுது. இது விஷயமா ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா என்ன அப்டேட் கொடுத்துருக்காங்க பார்க்கலாம். ஏடிஎம்மில் பணம் எடுக்க இனி வரக்கூடிய காலங்களில் நம்ம அதிகம் கட்டணம் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா ஏடிஎம்மில் பணம் எடுப்பதற்கான பரிமாற்ற கட்டணங்களை உயர்த்துவதாக Reserve Bank of India announce பண்ணியிருக்காங்க. என்னதான் டிஜிட்டல் டிரான்சாக்ஷன் அதிகமானாலும் இன்னமும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ரொக்கமாக தான் வந்து பணம் செலவு பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து டிஜிட்டலாக பணம் செலவு பண்ணுறதை விட ரொக்கமாக பணம் செலவு பண்ணுறப்ப தான் அந்த பணத்தோட அருமை தெரியும். அதனாலே நிறைய பேர் வந்து ஃபிசிக்கல் கேஷ் டிரான்சாக்ஷனில் வந்து ஈடுபடுறாங்க. ஏன்னா வந்து டிஜிட்டலாக பணம் டிரான்சாக்ஷன் பண்ணுறப்போ அதனுடைய அருமை தெரிய மாட்டேங்குது, எவ்வளோ செலவாகும் தெரிய மாட்டேங்குது. கடைசியாக பார்த்தீங்கன்னா ஜீரோ பேலன்ஸில் வந்து நிற்கிது. ஆனால் ரொக்கமாக கேஷ் செலவு பண்ணுறப்போ நம்ம கையில் எண்ணி கொடுக்குறப்போ கண்டிப்பாக அதனுடைய அருமை தெரியுது, பார்த்து செலவு பண்ணுவோம். ஆனால் நம்ம கவர்மெண்ட்டும் பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் நோக்கி போயிட்டுருக்காங்க. அதனாலே வந்து இப்போ ஃபிசிக்கல் கேஷ் டிரான்சாக்ஷன் குறைக்கிறதுக்காக நிறைய விஷயம் பண்ணாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஏடிஎம் டிரான்சாக்ஷனுக்கான சார்ஜஸ்லாம் வந்து இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க. இந்த கட்டண உயர்வு மே ஒன்றாம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் சொல்கிறாங்க. நீங்கள் ஒரு மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மூணு வாட்டியோ இல்லை அஞ்சு வாட்டியோ கேஷ் டிரான்சாக்ஷன் பண்ணுறப்போ ஏடிஎம்மில் எந்த ஒரு சார்ஜஸும் பண்ண மாட்டாங்க. இது ஒரு சில பேங்க்கில் பார்த்தீங்கன்னா த்ரீ டைம்ஸ் வந்து ஃப்ரீயாக பண்ணிக்கலாம். ஒரு சில பேங்க்கெல்லாம் ஃபைவ் டைம்ஸ் வரைக்கும் ஃப்ரீயாக பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே போனால் சார்ஜஸ் பண்ணுவாங்க. அந்த சார்ஜஸ் தான் வந்து இப்போ இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பணம் எடுக்கும் நிதி பரிவர்த்தனைக்கு ஒவ்வொரு கட்டணமும் பார்த்தீங்கன்னா பதினேழு ரூபாயாக இருந்துச்சு. அதாவது ஃப்ரீ லிமிட்லாம் நீங்கள் யூஸ் பண்ண அப்புறமா நீங்கள் டிரான்சாக்ஷன் பண்ணுறப்போ ஏடிஎம்மில் செவன்டீன் ருபீஸ் வந்து ஒரு டிரான்சாக்ஷனுக்கு பே பண்ணி ஆகணும். அடிஷ்னலாக வந்து டிடக்ஷன் பண்ணுறாங்க அக்கௌண்ட்டில். இதை வந்து பத்தொம்போதாக இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க. அதே போல் நிதி அல்லாத பரிவர்த்தனை, அதாவது பேலன்ஸ் செக் பண்ணுறது இல்லை ஏதாவது ஸ்டேட்மெண்ட் எடுக்கிறது, இதுக்காக நீங்கள் ஏடிஎம் யூஸ் பண்ணுறீங்கன்னா ஒரு மாதத்தில் மூணு வாட்டியோ அஞ்சு வாட்டியோ ஃப்ரீயாக பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் ஒவ்வொரு டிரான்சாக்ஷனுக்கும் ஆறு ரூபாய் செலுத்துகிற மாதிரி இருந்துச்சு. இதை வந்து ஒரு ரூபாய் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இனிமேல் ஏழு ரூபாய் செலுத்த வேண்டும். இந்த ஏடிஎம்மில் பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரீ லிமிட்லாம் இருக்குது பார்த்தீங்கன்னா அது வந்து ஒவ்வொரு சிட்டி பேசிஸில் வந்து மாறுபடும். அதாவது rural, urban, semi urban, metro இது மாதிரி சிட்டி பேசிஸில் வந்து மாறுபடும். அந்த பேங்க் எங்கே இருக்கோ, எங்கே நீங்கள் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்களோ அது பேஸ் பண்ணி வந்து மூணு லிமிட்டாகவும் இருக்கணும், இல்லை அஞ்சு லிமிட்டாக கூட வந்து ஃப்ரீயாக டிரான்சாக்ஷன் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் ஃப்ரீ லிமிட் முடிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் சார்ஜஸ் பண்ணுவாங்க. ஸோ இதை வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க. இது எப்போ பார்த்தீங்கன்னா மே ஒன்று முதல் நடைமுறைக்கு வரும்னு சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது விஷயமா உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பா நண்பீஸ்.